Friends, pile 2 choose பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்குறோம். இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்க உங்களுக்கான எதிர்பார்ப்பு என்ன, சவால்கள் என்ன, வாராகி அன்னையோட guidance blessings. ஓகேவா? இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் ஒரு மணி ரிலேட்டடான ஒரு இஷ்யூ இருக்குது. அது வந்து ஃபேமிலி, உங்களோட ஜாயிண்ட் ஃபேமிலி, உங்கள் குடும்பத்தினர் அவங்களோட வந்து ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையேன்ற அந்த வருத்தம் இருக்குது உங்களுக்கு. அவங்கக்கிட்டேருந்து ஒரு மாடல் சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் ஈகோலாம் போயிட்டுருக்கு ஃபேமிலிக்குள்ளே. ஓகேவா? ஒரு சிலர் வந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க கைஸ். ஸோ பார்க்கலாம் ஃபர்தராக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மணி ரிலேட்டடுக்காக பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, உங்கள் ஃபேமிலியோட சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு, அதில் வந்து உங்களுக்கு அதில் வந்து சில பேர் வந்து தேர்ட் பார்ட்டியாக தெரியுறாங்க. ஸோ உள்ளுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு அந்த சப்போர்ட்லாம் பண்ண விடாமல் தடுக்கிறாங்க. ஓகேவா? உங்களோட மூதாதையர்களுடைய ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருப்பீங்க அந்த ப்ராப்பர்ட்டி வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா வந்து அவங்கக்கிட்ட இருந்த ஒரு இன்கம், மணி ரிலேட்டடான விஷயம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குறீங்க. பட் அதை கொடுக்க விடாமல், அதை செய்ய விடாமல் சில உறவுகள் அதுக்குள்ளே இருக்கவங்க வந்து உங்களுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டியாக இருக்காங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்க, ஒரு சிலருக்கு வந்து இந்த மேரேஜ், நீங்கள் வந்து நியூலி அந்த மேரேஜ்க்காக ஸ்டெப் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துகிட்ருக்கு. தேர்ட் பார்ட்டி இஷ்யூலாம் காமிக்குது. ஒரு சிலருக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் அது உங்கள் ஃபேமிலிக்காக இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட லைஃப் பார்ட்னருக்காக கூட இருக்கலாம். நீங்கள் நிறைய அவங்களுக்காக வந்து மணி ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனாலும் அது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு அது எதுவுமே அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். So be careful. அவங்கக்கிட்டலாம் நீங்கள் வந்து ரொம்ப சுதாரணமாக இருந்துக்கணும். இன்னும் வந்து அவங்களுக்காக நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ, அவங்களுக்காக உடல் உழைப்பு, அவங்களுக்காக நீங்கள் ஓடி போய் வேலை பார்த்து கொடுக்கறது, அவங்களுக்காக மணியும் வந்து இன்கம் எல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள மேலே வர வச்சுட்டு நீங்கள் என்ன ஆறீங்கன்னா உங்களோட <laughs> எனர்ஜியை வந்து லோவாக்கிடுறீங்க. நான் இவ்வளோலாம் செஞ்சேன், எனக்கு வந்து பேர் இல்லை, எனக்கு வந்து என்னை வந்து கவனிக்கவே மாட்றாங்க, நான் அப்புறம் எதுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமும் ஒரு அது வந்து ஒரு டிப்ரெஷனாக கொண்டு போயிடுறீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த கன்னி, மகரம், ரிஷபம் அந்த மாதிரி ராசிக்காரங்க கொஞ்சம் அவேராக இருங்க. ஓகேவா? இப்போ திருமணத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறவங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் பாண்டிங் கிடைக்கும். ஓகேவா? ஆனால் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். ஒரு சிலர் ஆக்ஷன் எடுத்துகிட்டு ரெடியாக இருக்கீங்க. உங்களோட திருமணத்துக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்க. இது லவர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா புதுசாக கல்யாணத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறவங்களா இருப்பீங்க. ஒரு சிலர் அதாவது சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு நியூ லைஃப் வேணும்னு சொல்லி தைரியமாக ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. ஒரு புது விஷயத்த நீங்கள் வந்து கையில் எடுத்திருக்கீங்க. ஓகேவா? அதில் வந்து என்ன ஆகுதோ பார்த்துக்கலாம், எது எது வந்தாலும் யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமான ஒரு முடிவு எடுத்து வந்திருக்கீங்க. ஓகேவா? கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்கள் போகிற டைரக்ஷன் கரெக்டு தான், நீங்கள் எடுத்த முயற்சி கரெக்டு தான், நீங்கள் உங்களுக்கான அந்த பாதை கரெக்டான பாதை தான், நீங்கள் சூஸ் பண்ணது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க உங்களோட முடிவுக்கு. ஓகேவா? ஏன்னா நீ அவங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய அந்த எக்ஸ்பர்சனுக்காக நிறைய நீங்கள் வந்து விட்டு கொடுத்துட்டீங்க, நிறையவே இழந்துட்டீங்க. மோஸ்ட் ஆஃப் அது ஒரு மஸ்குலன் எனர்ஜி மாதிரி இருக்குது கைஸ். ஒரு சிலர் ரொம்ப டிப்ரெஷன், அந்த ஃபேமிலி லைஃப்பில் வந்து சொன்னேன்ல ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷனில் இருந்துகிட்ருக்கீங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து அதாவது உங்களுக்கு வந்து இந்த கேஸ்ட்ரிக் சம்மந்தமான பிரச்சனைகள், அப்புறம் வந்து அங்கங்கே அப்படியே மூச்சு பிடிச்சிக்கிறது, அப்புறம் பிரைன் ரிலேட்டடான இஷ்யூஸு, அந்த அதாவது வாதம் சொல்லுவாங்கள்ல, வாத நோய்கள், அதெல்லாம் கொஞ்சம் அதோட அறிகுறி மாதிரி தெரியுது. அதனால் ரொம்ப மென்டல் டிப்ரெஷன்லாம் போகாதீங்க. ஏதாவது ஹீலிங் தேவைப்படுது உங்களுக்கு, அந்த மாதிரி யாராவது பாதிப்பில் இருந்தால் கூட நம்ம சரி பண்ணிக்கலாம். ரேக்கி ஹீலிங்கில் வாத நோய்கள் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கான அந்த இது எடுத்து பார்த்து அவங்களோட பர்சனல் ரீடிங் வந்தீங்கன்னா அது எதனால் அந்த இது வந்திருக்கு, அந்த பாதிப்பு, அதை எவ்வளோ நாளில் சரி பண்ணிக்கலாம், என்ன அதை வந்து English medicine without English medicine நம்ம வந்து நீங்கள் எப்படி வந்து இயற்கையாகவே நீங்கள் வந்து ஹீலிங்லேயே சரி பண்ணிக்க முடியும். அதெல்லாம் ஒரு பல அற்புதங்கள்லாம் நடக்கும்.
உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்தேன்னா வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கிட்டு அதனோட guidance வாங்கிக்கோங்க. அதுக்கான ரெமெடி என்னவோ அதை நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ ஒரு சிலர் வந்து உங்களோட நியூ லைஃப்காக நீங்கள் வந்து ஒரு புது வாழ்க்கைக்காக நீங்கள் வந்து எடுத்த முடிவு கரெக்டு தான், நீங்கள் அந்த லைனில் போகலாம். இது ஒரு சிலருக்கு ஓகேவா? இது வந்து collective reading, energy reading. அதனால் சொல்கிற எல்லாமே ஒருத்தருக்கு நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு வந்து பொருந்துச்சுன்னா பாருங்கள், பொருந்தலைன்னா நீங்கள் வந்து வீடியோவை நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகேவா? கம்பல்சரியாக நீங்கள் பார்த்து தான் ஆகணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கான விஷயம் இருக்குன்னா நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகே, கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குதுன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன ரெமெடி, என்ன guidance, என்ன ரெமெடி எல்லாமே நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? ஒரு சிலருக்கு ரீகன்சிலேஷன் ஆக போகுது. கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபேமிலி சப்போர்ட் கொடுக்குற அந்த ஐடியாவோடு உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணலாம். இருந்தாலும் தேர்ட் பார்ட்டி காமிக்குது, நிறைய ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க. ஓகேவா? ஃபெயிலியர் நிறைய பார்த்துறதுனால நீங்கள் வந்து ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேன், ஒரு சிலருக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ஃபெயிலியர் நிறைய இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. யாருக்காவது வந்து ரீகன்சிலேஷன் ஆகுது அப்படின்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. அவங்க உங்களுக்கு வந்து லைஃப் பாண்டிங் கொடுக்குற சோலா இல்லை ஆரா ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய வீடியோஸில் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களோட பேர் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகலையா, அவங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போகுது அப்படின்னா நீங்கள் அவங்களோட சோல் தானா, அவங்க உங்களுக்கான சோலா, இல்லைனா ஆரா மேட்சிங்காவது இருக்குதா பார்த்துக்கோங்க. ஆரா மேட்ச் தான் மோஸ்ட் ஆஃப் நிறைய பேருக்கு வரும். ஆரா சப்போர்ட்டாக இருக்கா. ரெண்டாவது அந்த பர்சன் வந்து வேறு யாரோ தேர்ட் பார்ட்டினால லாக் ஆகிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்து இதனால தான் தேர்ட் பார்ட்டி இருக்குது. அவங்க பின்னாடி தேர்ட் பார்ட்டி அப்பப்போ உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா அப்புறம் நீங்கள் ரீஜாயின் பண்ணியும் வந்து கஷ்டப்படுவீங்க. அதனால தான் இந்த ஹிண்ட்டு கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. ஓகேவா? ஒரு சைன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயம்லாம் வந்து வெளியில் நீ உங்களுக்கு தெரியாதுன்றதுனால நான் சொல்கிறேன். ஒரு சிலர் ஒரு கரெக்டான, அதாவது ஹார்ட் பிரேக்லேருந்து வெளியே வரீங்க, ரொம்ப அன்பானவங்க தான் நீங்கள். ஓகேவா? ஆனால் உங்களை வந்து அவ்வளோ காயங்கள் படுத்தியிருக்காங்க. இப்போ தான் வந்து ஒரு தெளிவான முடிவுக்கு எடுத்திருக்கீங்க, ஒரு தெளிவுக்கு வந்திருக்கீங்க, பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல செலிப்ரிட்டி இருக்குது. சரியா? கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கிற முயற்சி எல்லாமே சக்ஸஸ் ஆகும் கைஸ். ஓகே, சரி, ஃபர்தராக வந்து ஏஞ்சல் மெசேஜில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சாய்ராம்.
சூஸ் நியூ டைரக்ஷன் பாருங்கள். இப்போ நீங்கள் சூஸ் பண்ண அந்த கார்டு, நம்ம பைல் 2 சூஸ் பண்ணீங்கல்ல, அதோட இதுவே வந்து ஒரு நியூ டைரக்ஷன், உங்களுக்குன்னு ஒரு லைஃப். இவ்வளோ நாள் நீங்கள் பயணித்த வழி வந்து சரியில்லை, உங்களுக்கான பாதையை தேர்ந்தெடுக்கவும். ஓகேவா? ஸோ ஒரு சிலர் முயற்சி பண்ணுறீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட புது லைஃப்காக நீங்கள் எடுத்து வைக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ். அடுத்த கார்டு சக்ஸஸ் கார்டு. அடுத்தது என்ன சொல்கிறாங்க? Health improvement. நான் ஒருத்தருக்கு நிறைய வந்து நீங்கள் ஃபெயிலியர் பார்த்துட்டு ரொம்ப வந்து ஒரு சிலர் வந்து லேகாக இருக்கீங்க. அதாவது இந்த ஃபைனான்ஸ்க்காகவும் சரி, ரிலேஷன்ஷிப்காகவும் சில பேர் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக தேவை. ஹெல்த் பார்த்துக்கோங்க. ஓகேவா? 7 சக்ராஸ் இம்பேலன்ஸில் தான் இருக்குது. Take action. ஒரு சிலர் வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் அந்த பழைய அந்த விஷயத்துலேயே வந்து டிப்ரெஷனில் தூக்கம் சரியில்லாமல் மென்டலி அஃபெக்ட் ஆகி நர்வஸ் ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி கேஸ்ட்ரிக் ஏதாவது இருந்துச்சுன்னா, அதுவும் ஜாயிண்ட்லலாம் பெயின் இருந்ததுன்னா கொஞ்சம் இமீடியட்டாக பாருங்கள். அப்புறம் வந்து வாத நோய்கள் இருக்குது. அந்த மாதிரி இந்த லெஃப்ட் ஹேண்ட் பிரைன் சரியில்லைன்னா ரைட் சைடில் வரும். ரைட் சைடு பிரைன் பாதிக்கப்பட்டனா லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து வீக் ஆகிடும். அப்புறம் அந்த நர்வஸ் ஒர்க் ஆகாமல் போச்சுன்னா கை கால்கள் விழுந்துடும். அதுக்கப்புறம் அது வந்து அது திரும்ப வந்து நார்மலுக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப பாசிபிள் வந்து கம்மியாயிடும். ஓகேவா? இது வந்து இங்கிலீஷ் மெடிசன்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அந்த ஸ்ட்ரகிள்லாம் இருக்கலாம் மேபி. நீங்கள் அப்புறம் ஆயுர்வேதம் போனாலும் சரி, எது பண்ணாலும் ரொம்ப ரிஸ்க்கு லைஃபு. ஓகேவா? அதனால் வரத்துக்கு முன்னாடியே தடுத்துக்கிறது நல்லது இல்லையா? நானும் பார்க்குறேன் நிறைய பேருக்கு அந்த தான் ப்ராப்ளமாக இருக்குது. எமோஷ்னலாக எங்கே அடி வாங்குறீங்களோ அவங்களுக்கு நர்வஸ் சிஸ்டம் ப்ராப்ளம் வருது, அவங்களுக்கு வாத நோய்க்கான அறிகுறிகள் வருது. Be careful. Healing எடுத்துக்கிறீங்களா? ஒரு தொடர்ந்து ஒரு 1 மந்த்லேருந்து 3 மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவுமே இன்டேக் வந்து நீங்கள் எதுவுமே இது பண்ண தேவையில்ல. நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஃப்ளவர் தெரப்பிலையும் குணப்படுத்தலாம், ரேக்கி ஹீலிங்லேயும் குணப்படுத்தலாம். எத்தனையோ ஆப்ஷன். நீங்கள் வந்து ஃபைனான்ஸ்க்காக ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பில் இத்தனை இது வந்து ட்ராஜடி பார்த்துட்டு வர்றீங்க, இதுலேயும் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரக் இருந்தாலும் சரியாகும். ஓகேவா? ஸோ நீங்கள் கேட்குற விஷயங்கள் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், எனக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ரிசீவர், உங்ககிட்ட அந்த ரிசீவர் சிக்னல் சரியில்லைன்னா அப்புறம் டிரான்ஸ்மிட் பண்ணி மட்டும் blessings வரும்போது மட்டும் அதை எப்படி உங்களால் ஈர்த்துக்க முடியும்? இறைவன் கொடுக்க தான் செய்கிறாரு. ஓகேவா? அதை எடுத்துக்கிற அந்த கேப்பபிலிட்டி உங்ககிட்ட இருக்கணும் இல்லையா?
அந்த மனப்பக்குவம், தைரியமும் ஆக்ஷன் மூமெண்ட்டும் அந்த டைமில் வந்து இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதை சாதிக்க முடியும். அந்த டைமில் நீங்கள் ரொம்ப வீக்காக ஹில்னஸாக இருக்கும் பொழுது, நோயோடு இருக்கும் பொழுது அதுக்கான எந்த ஆக்ஷனும் உங்களால் எடுக்க முடியாது, அதை பற்றி யோசிக்க கூட முடியாது. அது மாதிரி போகும்போது தான் அந்த blessings தடைப்பட்டு போகுது. ஓகேவா? அந்த காலம் கடந்து போனவுடனே அடுத்தது நீங்கள் வந்து நல்ல கார்மிக் முடிஞ்சது, மறுபடியும் பேட் சர்க்கிள் வரும்போது அதில் போய் லேக் ஆகுறீங்க. அது இன்னும் உங்களை வந்து இதுவாக்கி விட்ரும். ஓகேவா? அதனால் உங்களை வந்து நீங்கள் சுதாரிச்சுக்கோங்க. இப்போ வந்து ரீகன்சிலேஷன் பற்றி நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி யாருக்காவது வருதுன்னா அதில் ஒரு சிலருக்கு வந்து அவங்க பாண்டிங் நல்லா இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்குது. நிறைய ட்ரை பண்ணி ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க கைஸ், உங்களுக்கும் தெரியும் அதில் தேர்ட் பார்ட்டி இருக்காங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி யாராவது வராங்க, உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இன்ஃபர்மேஷன் நிறைய நீங்கள் கேதர் பண்ணணும். நீங்கள் எடுக்க போகிற அந்த ஸ்டெப் முடிவை வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் செய்யுங்க. ஓகேவா? Look for a sign. ஒரு சிலருக்கு வந்து இந்த ஃப்யூச்சர், இந்த திருமணத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அதுக்கான சைனெல்லாம் வந்து கிடைக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எப்போ வேணாலும் நடக்கலாம். குட் நியூஸ் தானே, எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஓகே, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்னை வாராகிக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு அடிக்கடி thank பண்ணிக்கிட்டே இருக்கேன் கைஸ். நிறைய நல்ல நியூஸ்லாம் நம்ம சேனல் வழியாக உங்களுக்கு எப்படியெல்லாம் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். நான் சொல்லலை, யூனிவர்ஸ் இந்த டிவைன் பாத் வழியாக உங்களை வந்து கைட் பண்ணுறாங்க. ஓகேவா? இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்க, வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை guidance ஏதாவது தேவைப்படுது, ஹீலிங் தேவைப்படுது, உங்களோட இந்த ஒரு சிலர் இந்த நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கூட அதை வந்து குணப்படுத்திடலாம், கவலைப்படாதீங்க. சரியா? பர்சனல் ரீடிங் வந்தீங்கன்னா அது என்ன ஏதுன்னு பார்த்து நான் சொல்லிடுவேன். ஓகே, காட் bless you. குருச்சரணம்.